இன்றைக்கி pepper corn எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இது வந்து baby corn two hundred gram எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு, இது வந்து அரை கப் அளவு மைதா மாவு, அரை டீஸ்பூன் பெப்பர் தூள், அரை டீஸ்பூன் உப்பு. உப்பு தேவைக்கு தக்கன சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு பெரிய வெங்காயம், சின்னதாக ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் மல்லி. இது வந்து ரெண்டு பச்சை மிளகாய் விதை எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு டீஸ்பூன் அளவு சோயா சாஸ் எடுத்துக்கணும். இப்போ இதெல்லாம் ஒன்றா சேர்த்து தோசை மாவு பதத்தில் கரைச்சிக்கோங்க. கார்ன் மாவையும் மைதா மாவையும் சேர்த்து இந்த உப்பையும் சீரகத்தையும் மிளகையும் போட்டுடுறேன். மாவு இந்த பதத்தில் இருக்கிற மாதிரி கரைச்சிக்கோங்க. இப்போ ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கலாம். எண்ணெய் காயுது. சோளத்தை எடுத்து மாவில் டிப் பண்ணி போட்டுருங்க. மெதுவாக போடு, இன்னொன்று எடுத்து போடு. அது கையில் தெரிக்காது, நீ தனிச்சு போட்டீங்கன்னா கையில் தெரிக்காது.
எப்படி நனைச்சு போடுறது?
எண்ணெய்க்கு பக்கத்தில் கையை வச்சு போடு. வேக வேக திருப்பி விட்டுக்கோங்க. இப்போது இதை எடுத்துடலாம். நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் கார்ன்லாம் வறுத்தாச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். வெங்காயத்தை போட்டு வதக்கலாம்.
இது தனியாக பிரிகிற வரைக்கும் வதக்கிடு. இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கிறதையும் மல்லி இலையும் போட்டுடலாம். நல்லா வதக்கிடுங்க. இப்போ சோளத்தை வறுத்து வச்சுருக்க சோளத்தை போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் பெப்பர் போடுறேன். கிண்டு. சோயா சாஸ் அரை ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இப்போது பெப்பர் கார்ன் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.